திருமங்கலம் கப்பலூர் சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகனங்களுக்கு அளிக்கப்பட்டு வந்த கட்டண விலக்கை சுங்கச்சாவடி நிர்வாகம் ரத்து செய்துள்ளது. ஆனால் சுங்க கட்டணத்தை செலுத்தப் போவதில்லை என்பதில் உள்ளூர் மக்கள் உறுதியாக உள்ளனர். மதுரை மாவட்டம் கப்பலூரில் கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றில் ஒன்றிய அரசின் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டது. நகராட்சி பகுதியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைக்கப்பட வேண்டும் என்ற விதிமுறைக்கு மாறாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைக்கப்பட்டுள்ளதால் உள்ளூர் வாகன உரிமையாளர்கள் சுங்கச்சாவடியை மாற்றக்கோரி பல்வேறு போராட்டங்களை நடத்தினர். சுங்கச்சாவடியை இடமாற்றுவதற்காக நீதிமன்றத்தை நாடிய போதும் பலன் கிடைக்காததால் உள்ளூர் வாகனங்களுக்கு மட்டும் சுங்க கட்டணத்தில் விலக்களிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நாளை நள்ளிரவு முதல் உள்ளூர் வாகனங்கள் ஐம்பது சதவீத கட்டணம் செலுத்த வேண்டும் என்று சுங்கச்சாவடி நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியும் கொந்தளிப்பும் அடைந்துள்ள மக்கள் சுங்க கட்டணத்தை செலுத்தப் போவதில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.
பெர்சன்ட் இல்ல, ஐம்பது பெர்சன்ட் இல்ல, எந்த பெர்சன்ட்டுக்கும் கட்டுறதுக்கு நாங்க தயாரா இல்ல. நாங்க டோல்கேட் அமைச்சர் வந்து இப்ப வரைக்கும் ஃப்ரீயா தான் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நான் காசு கொடுக்கல, இனிமேலும் கொடுக்க முடியாது. நீ எத்தனை கான்ட்ராக்டுக்கார வந்தாலும், நீ என்னென்ன கோல்மால் பண்ணாலும் இந்த டோல்கேட்டுக்கு நாங்க பணம் கட்ட மாட்டோம். இதுக்காக நாங்க எதையும் சந்திக்க தயாரா இருக்கோம்.
அதை நாங்க செலுத்துறதுக்கு தயாராக இல்லை. யாருமே திருமண நகர்வாசிகளோ திருமண மோட்டார் வாகன சங்கங்கள் எதுவுமே இதை வந்து செலுத்துறதுக்கு தயாராக நிலையில் இல்லை. இதுக்காக இன்னும் போராட கூட தயாராக இருக்கிறோம்.
பாதி கட்டணம் கட்டணம் செலுத்த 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 சொல்லிருக்காங்க. நாங்கள் கண்டிப்பான முறை செலுத்த மாட்டோம். இது நீண்ட காலத்துக்கு வந்து போராட்டம் முடிய வரைக்கும் எங்களை வந்து போராட்டம் நடத்தி தான் ஆகணும்.
விதிகளுக்கு புறம்பாக சுங்கச்சாவடியை அமைத்துவிட்டு தங்கள் எதிர்ப்பால் வழங்கப்பட்டு வந்த கட்டண விலக்கை திரும்பப் பெற்று ஐம்பது சதவீத கட்டணத்தில் சலுகை அளித்திருப்பது மோசடி என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.